ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணி சண்முகனி ஷடாசரணி என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேரமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவில் கருப்பண்ணசாமி அப்பாவிற்கும் முருகப்பா அப்பாவிற்கும் ஒரு மகளுக்குமான ஒரு தொடர்பை தான் நீங்க பார்க்க போறீங்க. ஆமாங்க, இன்றைய பதிவு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. உங்களுடைய மனசை தொடும் வகையில இன்றைய பதிவானது இருக்க போகுதுங்க. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமான எல்லாரும் கடவுளாக வணங்குறோம். அதே சமயம் ஒரு சிலர்லாம் ரொம்ப என்னோட அப்பாவா நான் பார்க்கறேன், என்னோட தம்பியா பார்க்கறேன், என்னுடைய அண்ணனா பார்க்கறேன் அப்படின்னு உங்களுடைய மகனா பார்க்கறேன் அப்படி இந்த மாதிரி முருகரை அவங்கவுங்க மனதிற்கு ஏற்றார் போல முருகனை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. அதே போலதான் கோயம்புத்தூரை சேர்ந்த சரிதா அப்படின்ற ஒரு அம்மாவுக்கு முருகப்பெருமானும் அதோட அவங்க குலதெய்வமாகிய கருப்பண்ணசாமியும் சேர்ந்து நிகழ்த்திய அற்புதம் என்னென்ன அப்படின்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து நம்ம இதெல்லாமே நம்ம சந்திச்சுதான் வந்திருப்போம். ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு காலகட்டத்துல நம்ம ஏதாவது ஒரு வகையில ரொம்ப சோர்வடைஞ்சு போயிருப்போம். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வந்து நம்ம மனசொடைஞ்சு போற ஒரு நிலைமையை எல்லாருமே கடந்து வந்திருப்போம். அப்படி ஒரு நேரத்தையும் துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வையும் சரிதாமாவுடைய வாழ்க்கையில நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அப்பா, அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி, இவங்க ரெண்டு பேருமே, அதாவது இந்த குடும்பமே வந்து அவங்கள விட்டு போயிருச்சுங்க. ஆமாங்க, ஒரு ஒரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சூழ்நிலைகள் அமைந்து உடம்பு முடியாம ஆகி அவங்க எல்லாருமே வந்து இறந்து போற ஒரு சூழ்நிலை வந்து ஆயிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு மகளா எப்படி இருக்கும் அவங்க மனநிலை அப்படின்னு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அம்மா இருக்க மாட்டாங்க, இல்லை அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லை கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கச்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து ஏதோ ஒரு காரணங்களால அவங்க நம்மளை விட்டு போயிடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு இழப்பையே நம்மளால தாங்கிக்க முடியலன்னும் போது இவங்களுக்கு கூட பிறந்த உறவே இல்லை, அம்மா அப்பாவும் இல்லைன்னும் போது எந்த அளவுக்கு ஒரு மன வலி அவங்களுக்கு தந்திருக்கும்னு பாருங்களேன். இப்படி இவ்வளோ மன கஷ்டத்தை இவ்வளோ வலியிலிருந்தும் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, என் வாழ்க்கையில இருந்த எல்லா சந்தோஷமும் எனக்கு போயிருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு கடவுள், இந்த கடவுளை கும்பிட்டு எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு உணர்வு தான் எல்லாருக்குமே வரும். ஆனா சரி ஆனா சரிதம்மா ஒரே ஒரு விஷயம் தாங்க சொன்னாங்க. ஏதோ ஒரு காரணம் இவங்க எல்லாரையும் என்னை விட்டு போயிட்டாங்க, ஆனா அவங்க யாரும் வந்து உடல் அளவுல என் கூட இல்லையே தவிர எல்லாருமே அவங்க என் கூட தான் இருக்கிறாங்க. அதை உணர வச்சது யாரு அப்படின்னா அவங்களோட குலதெய்வமும் முருகப்பாவும் தான். அதாவது அவங்க வந்து அப்பா இல்லை இல்லையா, அதனால குலதெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமியை அப்பான்னு கூப்பிடுறாங்க. அதாவது முருகப்பெருமானையும் அப்பான்னு கூப்பிடுறாங்க. ரொம்ப உரிமையா தாயாராக இருந்தா அம்மா அப்படின்னு ரொம்ப ஆசையா வந்து கடவுள்களை எல்லாமே அம்மா அப்பா இப்படிதான் அவங்களோட பார்வையே இருக்கு. அவங்க கிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசினேன். பேசும்போது அவங்களுடைய மனநிலைமையை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அபிஷேகம் செய்யும் போது கூட பார்த்து பார்த்து அவங்க செய்யறாங்க. கடவுளை எல்லாரையுமே வந்து அவங்களுடைய உறவா வந்து பாவிச்சு அவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுத்து கண்ணுக்குள்ள வச்சு அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா நம்ம எல்லாருமே நம்ம இதை அப்படிதான் செய்வோம், இல்லைன்னு சொல்லலை. அவங்க எல்லாத்தையும் ஒரு அடி மேலே அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பதிவை முழுசா பாருங்க, நான் ஏன் இப்படி சொன்னேன் அப்படின்றது உங்களுக்கே புரியும். இவங்க குடும்பம் அப்படின்னா இவங்க அவங்க கணவர், அவங்களுடைய மகன்க. இவங்க ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி அதிகமாக உறவினர்கள் யாரும் இல்லாத நேரத்தில் இவங்களுக்கு எல்லாமே இருக்கிறது வந்து கடவுள் தானே, அதாவது முருகப்பெருமான் இல்லையா. குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க வருவாங்க, முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க, கோயிலுக்கு போவாங்க வருவாங்க. இப்படிதான் இவங்களோட வாழ்க்கை இருக்கு. அப்படி ஒரு நாள் வந்து இவங்க பழனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணி எல்லாரும் குடும்பத்தோட வந்து பழனிக்கு போறாங்க. இப்போ நம்ம திடீர்னு ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நமக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா. இப்போ வந்து திருச்செந்தூர் போகிறோம் அப்படின்னாலும் சரி, திருப்பதியாக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, ஒரு மூன்று நாட்களாவது வீட்டில இருந்து சுத்தபத்தமாக, அதாவது அசைவம்லாம் எதுவும் சமைக்காம ஒரு மூன்று நாட்கள் சுத்தபத்தமாக இருந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போலதான் இவங்களும் பழனிக்கு போகணும்னு முடிவு பண்றாங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாவே வந்து வீட்டில் அசைவம்லாம் எதுவும் சமைக்கல. அதாவது இவங்க வந்து அசைவம் சாப்பிடவும் மாட்டாங்க. வீட்டில் தேவைப்பட்டா கணவருக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் செய்வாங்க, மற்றபடி வந்து அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதெல்லாம் எதனால வந்த மாற்றம் அப்படின்னா இந்த எல்லாத்துக்கும் காரணம் யாரை சொல்றாங்க அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானோட பக்தியில நம்ம ஆழ்ந்து போக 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 கண்டிப்பா அந்த அசைவத்து மீது இருக்கக்கூடிய நாட்டமானது நமக்கு குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அதை நம்ம எவ்வளோ சீக்கிரம் விடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. சீக்கிரமா நம்ம விட்டுடணும், அந்த ஆசையிலிருந்து நான் வெளிவந்துடணும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானுடைய பாதத்துல இந்த கோரிக்கை எப்பவுமே நம்ம வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் இவங்களும் அசைவம்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல. அதனால வந்து ஒரு ஒரு வாரம் வந்து வீட்டுல இருந்து சுத்தபத்தமா இருந்து இவங்க பழனிக்கு போறாங்க. ஒரு விசேஷமான நாட்கள் அன்னைக்கு தான் இவங்க போயிருக்காங்க. சரியான கூட்டமும் கூட. இவங்களுக்கு சரியான பசி, அதாவது காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால நல்லா பசியிலும் இருக்காங்க. இவங்க எப்போ கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னாலும் வந்து பசியோடு போகிறாங்க அப்படின்னா அந்த கியூ வந்து ஒரு செகண்ட் தான் நிற்கிற மாதிரி இருக்குமா. அவ்வளோ சீக்கிரம் வந்து கடகடகடன்னு போயிட்டு சாமியை பார்த்துட்டு இவங்க வெளியே வந்துடுவாங்க. அதே வந்து அன்னதானத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு வைங்களேன், கிட்டத்தட்ட மூணு ஹவர் நாலு ஹவர் கிட்ட அந்த லைனில் நிற்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதாவது நான் பசியோடு நிற்கிறேன் அப்படின்னா அப்பா வந்து என்னை விடவே மாட்டாருமா. அதே போலதான் சரியான கூட்டம் நிற்கிறோம். ஆனால் எப்படிதான் அந்த கூட்டம் போச்சுன்னே தெரியல, வரிசை எப்படிதான் போச்சுன்னே தெரியல. சீக்கிரமா நாங்கள் போய் பழனி ஆண்டவரை வந்து நல்ல தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வரோம். பார்த்துட்டு நாங்கள் அழகாக வெளியே வரோம். வெளியே வந்ததும் பார்த்தீங்கன்னா காவி ஆடை அணிந்தவர் ஒரு வேஷ்டி கட்டியிருக்காங்க, காவி கலரில் வேஷ்டி கட்டியிருக்காங்க. கையில் பார்த்தீங்கன்னா பெரிய வேல் வச்சிருக்காங்க. நல்ல பெரிய பட்டை போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து வந்துகிட்டு இருக்காரு. இவங்களும் போறாங்க, எதிர்நோக்கி போறாங்க. இவங்களுக்கு என்னன்னா அவர் அந்த பக்கம் ஏதாவது போயிட போறாரு அப்படின்றதால இவங்க விலகி போறாங்க. விலகி போறதை பார்த்துட்டு எங்க போற நில்லு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இவங்க கூட வந்தவங்க எல்லாரும் நிக்கிறாங்க. இவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவர் வந்து நிக்கிறாரு. இவங்களுக்கு அவர் பார்த்ததுமே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, உடனே வந்து காலில் விழுந்துட்டாங்க.
வேலை தன்னுடைய தோளில் வந்து சாய்ச்சிக்கிட்டு ரெண்டு கையால் உன்னுடைய மனசுக்கு நீ நல்லா இருப்ப, எந்திரி மகளே அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. கேட்டுட்டு எந்திரிச்சதும் கண் கலங்குது அப்பா அப்படின்றதுக்குள்ள அழகாக விபூதி எடுத்து நெத்தி நிறைய ஒரு பட்டையை போட்டுட்டு தீர்க்க சுமங்கலியா இருப்ப அப்படின்னு வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு வந்து விபூதி வச்சதும் கண்ணுல பட்டுருச்சுங்க. அந்த கண்ணுல படவே அதை தொடச்சிட்டு இவங்களுக்கு அடுத்தது என்ன தோணும்னா, அழகான மகன் இருக்காருல்ல, அவருக்காக வந்து ஏதாவது கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு. அதை தொடச்சிட்டு என் மகனுக்காக ஏதாவது கேட்கணும்னு வர்றதுக்குள்ள அவரை காணோம். ஆனா இவங்க விடுறதா இல்லை. இங்கேயே வந்து சாமியாருங்களாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர் தான் இவரு அப்படின்றதுனால தேடுறாங்க. கோவிலை சுத்தி வலம் வராங்க. எப்படியாவது நான் தேடி கண்டுபிடிச்சி நான் அவரை பார்த்தாகணும், என் மகனுக்காக நான் வந்து ஏதாவது கேட்டாகணும் அப்படின்னு தேடுறாங்க. அவர் காணவே காணோம். அதாவது கண்ணமிக்கிற நேரத்துல அவர் காணாம போயிட்டாரு. இவங்க இதெல்லாம் தேடி முடிச்சுட்டு வந்து மேல கோபுரத்தை பார்த்து, முருகா அவர் வந்தவர் ஆளை காணாமே, அப்போ வந்தது நீதானா அப்படின்னு கேட்டதும் கரெக்டாக கோவிலேருந்து மணி அடிக்குதுங்க. இதை விட வேற என்ன வேணும், வந்தது நான் தான், உனக்கு ஆசீர்வாதம் பண்ணது நான் தான் அப்படின்னு மகளேன்னு சொன்னார்ல, எதை கொண்டு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அப்பாவா நம்ம பார்க்குறோன்னும் போது அந்த வார்த்தையை வேற யாரும் பயன்படுத்த முடியும்? இவங்களுக்கு மனசு முழுக்க பூரிப்பு, மனசு முழுக்க சந்தோஷம், என் அப்பா வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு அப்படின்னு கண் கலங்கி மன நிறைவோட அவங்க கோவில்ல இருந்து வராங்க. அடுத்த ஒரு அற்புதம் என்னன்னு கேளுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிறோம், சாமி எனக்கு இந்த வேலை கிடைச்சிடணும், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டிக்கிறோம்னு வைங்களேன். ஆனால் அது கண்டிப்பாக நடக்காது. நம்ம என்னதான் முட்டி மோதி வந்து மௌன விரதம் இருந்தாலும் சரி, உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறாது. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுப்போம், நான் என்ன கேட்டாலும் நீ தரமாட்டியே அப்படின்னு. ஆனால் அது ஏன் நமக்கு நடக்கலை, அது ஏன் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கல அப்படின்றத ஒரு கணம் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இவங்களுடைய மகன் வந்து எம்சி படிச்சிருக்காங்க. வெளிநாட்டு தொடர்பான ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்றாங்க. அதற்கு ரொம்ப முக்கியமானது சர்டிபிகேட் வேணும் இல்லையா? இவங்க செமஸ்டர் முடிச்ச அந்த ஆறு சர்டிபிகேட்டும் எங்க வச்சாங்க அப்படின்னு வந்து இவங்களுக்கு தெரியல. இவங்க இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பா தானே படிக்கிறாங்க. அதனால எல்லா சர்டிபிகேட்டும் ஒரு தம்பி கிட்ட கொடுத்ததாதான் வந்து இந்த தம்பிக்கு ஞாபகம் இருக்கு. அதனால இவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் இவர் கேட்கறாரு, என்கிட்ட நீ எப்போ கொடுத்த, என்கிட்ட கொடுக்கல, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போகுது. வீட்டில் வந்து வீடே ரெண்டாகுது, எல்லா பீரோ எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு எல்லாம் பார்த்தாச்சு, அந்த ஆறு சர்டிஃபிகேட்டும் மிஸ் ஆயிருச்சு. எவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அவங்க குடும்பத்திலேயே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் யாருமே படிக்கலாமா, என் பிள்ளைய எப்படியாவது நான் படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி வாயை வைத்து கட்டியாவது அவனை வந்து நான் படிக்க வச்சேன், நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன், ஏதோ ஒரு சின்ன கவனக்குறைவால் இந்த சர்டிஃபிகேட்டை அவன் மிஸ் பண்ணிட்டான். இப்போ அடுத்து ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் ஒரு சர்டிஃபிகேட் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த தம்பி வந்து என்கிட்ட கொடுக்கல அப்படின்றாங்க, வீட்லேயும் இல்லைன்னும் போது அது எங்கே போகும்? இவங்க நேராக போய் முருகன் பாதத்தில் தான் விழுறாங்க. பிள்ளையோட வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, நாங்கள் தெரிஞ்சு எதுவும் பண்ணலை, தெரியாமல் நடந்த நிகழ்வு இது, எப்படியாவது அந்த சர்டிஃபிகேட் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி இவங்க மூணு நாளாக வந்து இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
இவங்க மூணு நாளாக முருகன் பாதத்தை விட்டு எந்திரிக்கிறதாவே இல்லை, எப்படியாவது எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்ற மாதிரி முருகன் பாதத்தை வந்து இவங்க கெட்டியாக பிடிச்சிட்டாங்க. மறுநாள் அந்த தம்பி ஃபோன் பண்ணி எல்லா சர்டிஃபிகேட்டும் என்கிட்ட தான் இருக்கு, நான் எப்படியும் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன்டா, இந்தாடா அப்படின்னு வந்து அந்த தம்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்களா. இவங்களுக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண வேண்டியது இருந்ததுல இந்த வெளிநாட்டு வேலைக்காக பதிவு பண்ண வேண்டிய நேரம், டைமிங் இது எல்லாமே முடிஞ்சு போகுது. அதாவது மூணு நாளுக்கு பிறகுதான் இந்த சர்டிஃபிகேட் வந்து இவங்களுக்கு கிடைக்குது. சர்டிஃபிகேட் கிடைச்சாலும் ஒரு மன வருத்தம், நம்ம வெளிநாடு போகணும் வேலைக்கு போகணும்னு நினைச்சமே போக முடியலையேன்னு. ஆனா கொஞ்ச நாட்களுக்கு பிறகுதான் தெரியுது, இவங்க எந்த கம்பெனியில வேலைக்கு போகணும்னு சொன்னாங்களோ அந்த கம்பெனி மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அடைஞ்சு அந்த கம்பெனியை இழுத்து மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்குங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை, எந்த அளவுக்கு எதிர்காலத்தை கணிச்சு நமக்கு நடக்க வேண்டியதை நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த நடக்கணுமா வேண்டாமா அப்படின்றது கடவுள் எந்த அளவுக்கு நிர்ணயிக்கிறாரு பார்த்தீங்களா? மிகப்பெரிய அற்புதம் இல்லையா இது? அதை தான் நான் சொல்றேன், ஒரு விஷயம் நம்ம கேட்குறோன்னும் போது நமக்கு கண் நடக்கலை, இல்லை கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே சமயம் நம்மளோட வேண்டுதலையும் நம்மளோட கோரிக்கையும் முருகனின் பாதத்துல நீங்க வைக்கிறதுல எந்த வித தவறுமே கிடையாது. நீங்க வைங்க, அது எப்ப நடக்கணும் எப்படி நடக்கணுன்றதை அவர் முடிவு பண்ணுவார். இவங்க முத்துமலை முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அப்ப இவங்க வந்து என்னன்னா முருகர்கிட்ட வந்து கேட்குறாங்க, முருகா நான் உன் கோயிலுக்கு வருவேன், அங்கே எங்கேயாவது மயில் இருந்தால் என் கண்ணில் படணும், நான் மயிலை வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரு நியாயம், நம்ம எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இவங்க என்ன தெரியுமா கேட்குறாங்க, நான் மயிலை பார்க்கணும், ஆனால் மயிலுக்கு என் கையால் நான் வந்து சாப்பாடு கொடுக்கணும், அதாவது அது வந்து நான் தானியம் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க வேண்டிக்கிறாங்க. இவங்க கோயிலுக்கு போனதும் நல்ல தரிசனம், அதே சமயம் போகக்கூடிய வழியிலும் வந்து மயில் பார்த்துறாங்க, கோவில்லையும் மலை எல்லா இடத்துலையும் அவங்க மயில் பார்த்துறாங்க. ஆனால் இவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்க, என் கையால் ஏதாவது வந்து அதுக்கு சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு தானே வேண்டிக்கிட்டாங்க. அந்த ஆசை வந்து நிறைவேறவே இல்லை. என்னடா இது அப்படின்னு வந்து இவங்க கோயிலில் வந்து அமர்ந்துட்டே இருக்கும்போது அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் ஒன்று வந்திருக்கு. இவங்களுக்கு என்னன்னா மயிலுக்கு தான் வந்து நம்மளால கொடுக்க முடியல, இந்த சேவலுக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கையில் வந்து பிஸ்கெட் ஏதோ வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து இந்த சேவல்னு பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கிட்ட வராது, அப்படி பறந்து போயிடும், நம்ம போனாலும் அது வந்து பக்கத்தில் நிற்காது அப்படி இல்லையா. ஆனால் இவங்க இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் வந்திருக்கு, அதாவது பக்கத்தில் வரையும் வந்திருக்குங்க. வந்ததை இவங்க வந்து கையில் இந்த பிஸ்கெட்டை போட்டிருக்காங்க. அதை அழகாக கொத்தி கொத்தி சாப்பிடுது. சாப்பிட்டதை இவங்க வந்து சேவலை தடவி வேற கொடுக்குறாங்க. முருகர் என்ன சொல்றாருன்னா, நீ மயிலுக்கு கொடுக்க முடியாது இப்போதைக்கு, ஆனா சேவலுக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அழகா அங்க சேவலை வர வச்சு இவங்களோட ஆசையை எப்படியெல்லாம் நிறைவேற்றுறாருன்னு பாருங்களேன்.
என்ன?
இவங்க சொல்லும் போது ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேங்க, இதே போல தானே நம்மளும் எல்லாரும் பூஜை பண்றோம், ஆனா நம்ம கேட்டா மட்டும் ஒரு சிலதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. இவங்க அப்பான்னு கூப்பிட்டா அவங்க மகளேன்னு சொல்றாரு, இந்த மாதிரிலாம் எப்படி நடக்குது, என்னதான் சிஸ்டர் நீங்க பண்றீங்க அப்படின்னா அவங்க பூஜை பண்ணக்கூடிய முறையை சொன்னாங்க. அது எல்லாத்தையும் எனக்கு காமிச்சதும் நான் ரொம்ப அசந்து போயிட்டேங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அவங்களோட பூஜையை மட்டும் கொஞ்சம் கவனிங்களேன். அவங்க குலதெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமியாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், இல்லை வரலட்சுமி பூஜையாக இருக்கட்டும். இதை விட இன்னொரு விஷயம் சொல்றேங்க, சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜை இது எல்லாமே பாருங்களேன், எவ்வளோ அழகாக கண் குளிர அதை பார்த்து அப்படி தொட்டுக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயமா பார்த்து பார்த்து எந்த அளவுக்கு அழகாக செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ எல்லாருக்கும் மனசுல ஒரு கேள்வி வரும், என்ன அப்படின்னா இவங்க ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு, அதனாலதான் இவ்வளோ விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க, நம்மளாலலாம் ரெண்டு விளக்கு மூணு விளக்குக்கு மேலே ஏற்ற முடியல, அதே மாதம் ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்க வேண்டியதாக இருக்கு, நாம எங்கம்மா போகிறது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்ல. இதை நானுமே நினச்சேன். அதை நான் அவங்ககிட்ட ஓப்பனாகவே கேட்டேன். அது அவங்க சொன்னது என்ன தெரியுமா, என் கணவர் வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னாலும் இல்லை பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி நான் புடவை எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லி பணம் கொடுப்பாராம். இவங்க அவங்களுக்காக அப்படின்னு ஒரு பொருள் கூட இது வரைக்கும் வாங்கினதே இல்லையா. அவங்க சொல்கிறாங்க, இது சொல்லலாமான்னு தெரியல, இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஒரு பத்து இல்லை பதினஞ்சு புடவை, சிம்பிளாக ஒரு நாலஞ்சு நைட்டி, ஒரு நாலஞ்சு சுடிதார், இவ்வளோதாம்மா என்கிட்ட இருக்குது. மீதி எனக்கு கொடுக்குற பணம் எல்லா பணத்தையும் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு தாம்மா செலவு பண்ணுவேன், இவங்களுக்கு பண்ணாமல் வேற என்னம்மா பண்ணுவேன்றாங்க. ஆமாங்க, அந்த மாதிரி அவங்க சிறுக சிறுக சேர்த்து தான் சாமிக்கு என்னென்ன தேவையோ, விளக்கேற்றுறதுக்கு எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை பூஜைக்கு தேவையான பூவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து எனக்குன்னு கொடுக்குற செலவில் மொத்தத்தையும் வந்து சாமிக்காக நான் போட்டு எல்லா பொருளையுமே வாங்கி நிறைவாக வந்து நான் சாமி கும்பிட்டாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு நல்ல நாள் அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு விளக்கு கம்பல்சரி நான் வீட்டில் ஏற்றிடுவோமா அப்படின்றாங்க. சாமியை அந்த அளவுக்கு அழகாக பார்த்து பார்த்து இந்த அளவுக்குலாம் வணங்க முடியுமா அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குல்லங்க. அதே சமயம் ஒரு விஷயம் எல்லாரும் பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? இறைக்கின்ற கிணறு தான் சுரக்கும். இது தானமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துக்குமே இது பொருந்துங்க. நம்ம கையில இருக்குன்னும் போது அது மற்றவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நம்மக்கிட்ட ரெண்டா இருக்கா ஒன்று கொடுக்கலாம், இல்லை ஒன்று தான் இருக்கா அதில் கொஞ்சம் கொடுக்கலாம். எப்போவுமே ஒன்று சொல்கிறாங்களா, தான் இறைக்கின்ற கிணறு தான் சுரக்கும். இவங்க கையில என்ன இருந்தாலும் சரி, அது பாதி விஷயத்த சாமிக்காகவும், அதே சமயம் வந்து இவங்க ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஹோட்டலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவான விலையில தான் இவங்க வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. குறைந்த விலையில தான் அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. ஹோட்டலோடைய பேர் வேணா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் போனீங்க அப்படின்னா அருமையான சாப்பாடு நீங்கள் எல்லாரும் சாப்பிடலாம். ஹோட்டலோட பேர் வந்து முகேஷ் ஹோட்டலுங்க. தாராளமாக நீங்கள் கோயம்புத்தூர் போனீங்கன்னா போய் வயிறார சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த அந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க, எங்களை பொறுத்தவரைக்கும் வய வரவங்களுக்கு வயிறார நாங்கள் சாப்பாடு போடணுமா, அவ்வளோதாம்மா அப்படின்றாங்க. இந்த அளவுக்கு நம்ம மனசளவில் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கும் போது நமக்கு எங்கே போனாலுமே கடவுளோட ஆசீர்வாதம் நிறைஞ்சு கிடைக்கும் அப்படின்னு வந்து நமக்கு தெரியுதுல்ல. இதில் இவங்க வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பூஜை முறையை சொன்னாங்க. நான் வேணா சொல்கிறேன், ஒரு ஒரு சிலரால் செய்ய முடியுமா அப்படின்னு வேணா பாருங்க. அவங்க வந்து ஸ்படிகலிங்கம் வந்து வழிபாடு செய்திருந்தாங்க. அதாவது எப்படி செய்யறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் வந்து அசைவம்லாம் செய்யறது இல்லைன்றதுனால, எப்பவுமே ஃப்ரிட்ஜில் அசைவம் வைக்கிறதுலாம் இல்லைன்றதுனால நல்ல சுத்தமான ஒரு பாத்திரம், என்னைக்கு பிரதோஷம் வருதோ அதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களோ, அது நல்ல சுத்தமான பாத்திரம் ஒன்று எடுத்து மஞ்சள் வந்து போட்டு நல்லா கழுவி எடுத்துருவாங்களாம். அதில் தண்ணி ஊற்றி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவாங்களாம். அப்போ மூணு நாளுக்கு அப்புறம் கரெக்டாக பிரதோஷ தண்ணிக்கு அதை எடுத்து அந்த பெரிய பாத்திரத்தில் அந்த ஸ்படிக லிங்கத்தை வச்சுட்டு அதை சுற்றி பூக்களை போட்டு இவங்க வந்து நூற்றி எட்டு விளக்கு ஏற்றி வச்சு இந்த பூஜை செய்கிறது அவங்களோட ஆத்மார்த்தமாக செய்வாங்களாம். இந்த சிவ பூஜையில கண்டிப்பாக பலன் உண்டுங்க. இவங்க செய்யும் போது அதை பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த மாதிரி யாராவது செய்யணும்னு நினைச்சிங்கன்னா வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த எந்த ரூபத்தில் நீ ஒரு மண்ணை பிடிச்சி வச்சாலும் அங்கே வந்து சிவன் வந்து அமர்ந்துருவாருன்னுவாங்க.
இந்த மாதிரி அவங்க வழிபாடு செய்கிறாங்கன்னும் போது கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கும் இல்லையா? நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு மட்டும் யாருமே நினச்சிடாதீங்க. ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க, நான் யாருமே இல்லாத அனாதையாக இருக்கிறோமா அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்மளை தாங்கிட்டு இருக்குது பூமாதேவின்ற ஒரு தாய் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உயிர் வாழணும் அப்படின்னா சுவாசிக்க தேவையான அந்த காற்று, வாயு பகவான் நமக்காக இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. இந்த பஞ்சபூதங்களும் நமக்காக இருக்கிறதா நினச்சிக்கோங்க. இல்லையா உங்களுக்கு பிடிச்ச கடவுளை அம்மாவாகவும் அப்பாவாகவும் நினச்சிட்டு எத்தனையோ பேர் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது நம்ம யாருமே இல்லை அனாதை அப்படின்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அப்படி ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான உறவை தான் நீங்கள் பார்த்தீங்க. எந்த அளவுக்கு கடவுளை நம்ம மனசார நேசிக்கிறோன்னும் போது அவங்களோட அனுகிரகம் நம்ம நிறைஞ்சி இருக்கும் அப்படின்னு வந்து பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது இப்படி ஒரு பதிவு எனக்கு கொடுத்ததுல. உங்களுக்கு அந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல்.